இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே மிக சாதாரணமான முறையில் ஆரம்பிக்கப்பட்டு எண்பத்தி ஆறிலே இந்த அகாடமிக் எஜுகேஷன் என்று சொல்லுகின்ற இந்த உலகத்தினுடைய சம்பந்தப்பட்ட கல்வியையும் சேர்க்க வேண்டும் என்று ஹஜ்ரத் அல்லாமா ஷாஹ் அபு சவுத் ரஹிமஹுல்லா அவர்களின் அனுமதியோடு துவக்கப்பட்ட தமிழகத்திலேயே ஒரு முதல் தனி நிறுவனம் என்று சொன்னால் அது உண்மையிலேயே அது பாக்கியமானது என்பதால் அதை தஹத்துசை நியமத்தாக நாம் வெளிப்படுத்துவதில் அல்லாஹ்வுக்கு நன்றி செல்கிறோம். தொண்ணூறிலே இதை தனிப்பட்ட கல்வி ஸ்தாபனமாக பதிவு செய்யப்பட்டு ஒரு அறக்கட்டளையாக இது மாற்றம் செய்யப்படுகிறது. தாருல் உலூம் சவுதியா அரபிக் கல்லூரி அறக்கட்டளை. ஹஸ்ரத் அல்லாமா வாழ்ந்த காலத்தில் அவர்கள் தொண்ணூற்றி ஆறு வரை அதனுடைய தலைவராக பொறுப்பேற்றார்கள். அதற்கடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை ஹஸ்ரத் அல்லாமா அவர்களின் மூத்த மகனாரும் அமீரை ஷரியத் இரண்டாவது என்ற பேற்றினை பெற்றவர்களும் முரப்பி முர்ஷிதி ஹஸ்ரத் அல்லாமா முகமது அஷ்ரஃப் அலி பாகவி கதசல்லா சிரஹுல் அசீஸ் அவர்கள் தன்னுடைய கடைசி காலம் வரை இரண்டாயிரத்தி பதினேழு வரை இதன் தலைவராகவும் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பின்பு ஒரு சிறுகிய காலத்திற்கு ஹஸ்ரத்துடைய இரண்டாம் இளைய மகனாரும் தாருல் சபீலுர் ரஷாத் அரபிக் கல்லூரியின் ஷேகுல் ஹதீஸும் முஹ்தமிமுமான ஹஸ்ரத் அல்லாமா அஹ்மத் முஆத் ரஷாதி கதசல்லா சிரஹுல் அசீஸ் அவர்களும் இந்த நிறுவனத்தின் அறக்கட்டளையின் தலைவராக இருந்திருக்கிறார்கள். அறக்கட்டளையின் பதிவிலிருந்து இன்று வரை இதன் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கின்றான். இங்கே உள்ள கல்வி சூழல்களில் ஹிஃபுதும் நாசிராவும் மிக கவனம் செலுத்தப்பட்டு போதிக்கப்பட்டு பல நூற்றுக்கணக்கான ஹாஃபிதுகள் இங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். பத்தாயிரம் நெருங்கிய நிலையில் இங்கிருந்து மாணவ செல்வங்கள் தமிழகமும் பிற மாநிலங்களிலும் சென்றிருக்கிறார்கள். ஹாஃபிதுகளாக மட்டும் சென்றவர்களும் இருக்கிறார்கள், ஆலிம்களாகவும் சென்றிருக்கிறார்கள். அதற்கு மேல் ஹதீஸ் கலையிலும் மேற்கலைகளிலும் மேற்படிப்பை, அதாவது பிஜி என்று சொல்லப்படுகின்ற போஸ்ட் கிராஜுவேட் படிப்பை படித்தவர்களும் இருக்கிறார்கள். அதேபோன்று மருத்துவத்துறையில், வழக்கறிஞர் துறையில், பொறியாளர்களாக இன்னும் பிற சார்ந்த சமூக பல தொடர்புகளில் உள்ள மாணவர்களும் இங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபை. கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த தனித்தனியாக இயங்கி வந்த அரபிக் கல்லூரி தனியாக, பள்ளிக்கூடம் தனியாக இயங்கி வந்ததை இரண்டாயிரத்திலிருந்து துவக்கப்பட்ட உயர்நிலை பள்ளி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேல்நிலை பள்ளியாக அது உயர்வு பெற்று இன்று வரை அது மேல்நிலை பள்ளியாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மேல்நிலை பள்ளியிலே படித்துக் கொண்டிருப்பவர்கள் தனியாக, ஓதுகின்றவர்கள் தனியாக. ஓதி முடித்தவர்கள் விரும்பினால் அந்த பள்ளிக்கூடத்திற்கு செல்லலாம், பள்ளிக்கூடத்தில் உள்ளவர்கள் விரும்பினால் இங்கே வரலாம் என்றிருந்த நிலைமையை மாற்றி கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு இரண்டையும் ஒன்றாக ஆக்கி வருகின்ற அத்தனை பேரும் படிக்கவும் வேண்டும், ஓதவும் வேண்டும், இரண்டிலும் அவர்களுடைய தாஹிலா அட்மிஷன் இருக்க வேண்டும் என்ற ஒரு முறைப்பாட்டில் மாஷா அல்லாஹ் என்று அதிகமான ஹிஃப்ஸை ஓதுகின்றவர்களும் நாசிராவை ஓதுகின்றவர்களும் ஆலிமியத்தில் இருக்கின்றவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் ஆறாவதிலிருந்து கண்டிப்பாக பனிரெண்டாவது வரை படிப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஆறாவதிலிருந்து பனிரெண்டாவது படித்த பின்பு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜிலே அவர்களுக்கான அட்மிஷனை பெற்றுக்கொண்டு இங்கே ஓதிக்கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆக கல்லூரி படிப்பும் மேல்நிலை கல்வி படிப்பும் படித்துக்கொண்டு ஆலிம்களாக ஹாஃபிதுகளாக ஆகின்ற ஒரு முறைப்பாடு கடந்த நான்கு வருடங்களாக இணைக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதில் தற்போது நான்காம் ஆண்டு மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கல்லூரியிலும் படித்துக்கொண்டு இங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆலிமியத்திலே. மற்ற இடங்களிலும் இவைகளெல்லாம் இருந்தாலும் நமக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், முதலிலே ஹஸ்ரத் அல்லாமா ஷா அபு சவுத் ரஹிமஹுல்லா அவர்களின் தனிப்பட்ட கவனமும் அவர்களின் பெயரால் துவக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இது தாருல் உலூம் சவுதியா. Saudiya Oriental Higher Secondary School, இதுதான் இதற்கு பெயர். அவருடைய துவாக்களும் அவருடைய நேரடியான கவனமும் இன்று வரை இருப்பதை நாம் மிக பெரும் பெருமிதமாக கொள்கிறோம். அதே போன்று ஒவ்வொரு ஓதக்கூடியவர்களும் படிப்பதும் ஒவ்வொரு படிக்கின்றவர்களும் ஓதுவதும் என்ற நிலைப்பாடு இங்கேதான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நம்முடைய வளாகத்துக்குள்ளேயே ஒரு பள்ளிக்கூடம் தமிழகத்தில் யாருக்குமே இல்லை. ஆம்பூரிலே ஒரு ஓரியண்டல் ஸ்கூல் இருக்கிறது, அது கூட ஹை ஸ்கூல் தான், ஹையர் செகண்டரி ஸ்கூல் அல்ல. இருந்தாலும் இப்படி இணைந்து ஓதுவதும் படிப்பது என்பதை அவர்கள் இன்னும் கொண்டு வரவில்லை. படிக்கின்றார்கள் தனியாக, ஓதுகின்றார்கள் தனியாக. இப்படி இரண்டும் ஒன்றாக இணைந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாலே தலையில் தொப்பியை கலட்டிவிட வேண்டும் அல்லது முடியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை உள்ள காலத்திலே பேண்ட் ஷர்ட் போடுவதுதான் கண்டிப்பாக பள்ளிக்கூடத்திற்கு அழகு என்று சொல்லுகின்ற இந்த காலகட்டத்தில் பல மதரசாக்காரர்கள் பக்கத்தில் இருக்கின்ற பல பள்ளிக்கூடங்களோடு இணைந்து முயற்சி செய்ய முற்பட்ட போதெல்லாம் அவர்கள் தோல்வி கண்டதற்கு காரணம் இதுதான். மாணவர்களுடைய இந்த சீருடையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பள்ளிக்கூடத்தில் உள்ள சீருடையோடு எங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கிய நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்து தலையில் தொப்பியோடும் முடி இல்லாத நிலையிலும் இதே மதரசாவின் சீருடையோடு பள்ளிக்கூடத்தில் இருந்து கொள்ளுகின்ற ஒரு நற்பேற்றினை இந்த கல்வி வளாகத்திற்குள் அல்லாஹ் கொடுத்ததும் அவனுக்கு நாம் நன்றி செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கல்வி சாலையிலே தொடர்ந்து பணியாற்றிய நிறைய பெரிய மேன்மக்கள் எல்லாம் இறைநேசர்களாக அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் ஹஜ்ரத் அல்லாமா அபூபக்கர் பாக்கவி ஹஜரத் அவர்கள் தேவதானப்பட்டி சொந்த ஊராக கொண்டவர்கள். பல ஊர்களில் அவர்கள் பெரும் தீனுடைய தரிசுடைய தாலீமி பணியில் ஈடுபட்டிருந்தவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அதற்கடுத்து ஹஜரத் ஹுசைன் ஹஜரத் மிஸ்பாஹி அவர்களும் இங்கே இருந்திருக்கிறார்கள். மேலப்பாளையத்தை சார்ந்தவர்கள், சிறந்த காரி அவர்கள், ஹாஃபிஸ் அவர்கள் இங்கே ரொம்பவும் சிறப்பாக பணியாற்றி அவர்களும் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த கல்வி ஸ்தாபனத்தின் ஆரம்பத்திலிருந்தே துவங்கிய ஓராண்டிலிருந்தே பட்டம் பெற்ற முன் உடனே இங்கே வந்து இக்கல்வி ஸ்தாபனத்தின் பேராசிரியராக பணியை துவங்கிய அன்பு சகோதரர் மர்ஹூம் மௌலானா மௌல்வி அல் ஹாஃபிஸ் அல் காரி முகமது தாஜுதீன் ரஷாதி கதசல்லா சிரஹுல் அசீஸ் அவர்கள் தன்னுடைய முழு வாழ்வையும் இங்கே அர்ப்பணித்தார்கள். உடல்நலம் குன்றி வைத்தியத்திற்கும் இங்கேயே இருந்து வைத்தியம் செய்து கொண்டே இருந்து அந்த குறுகிய இரண்டு மாத காலத்தில் நோய்வாய்ப்பட்டவர்கள் இங்கிருந்து வீட்டுக்கு சென்றார்கள். சில தினங்களில் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். கடைசி காலம் வரை ஒரு மிகப்பெரிய நீண்ட கல்வி சேவையை இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பின்பு கல்வி சேவையை கொடுத்து தங்களின் முதுமையின் காரணத்தால் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய மேன்மக்கள் மௌலானா முகமது மதார் மன்பரி தாமத் பரக்காத்துகும் ஹசரத் அவர்கள் இருக்கிறார்கள், பலகீனமாக இருக்கிறார்கள். அவர்களும் இங்கே நீண்ட காலம் பேராசிரியராக பணியாற்றியவர்கள். அதே போன்று மௌலானா ஹசரத் முகமது அப்துல் ரசாக் சாஹிப் ஃபாசிலே தேவ்பந்த் சஹாரன்பூரி எனக்கு பெண் கொடுத்த மாமனார் அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் நீண்ட நெடுங்காலம் இங்கே பேராசிரியராக பணியாற்றியவர்கள், பலகீனமாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹ் நமக்கு அளித்த மிகப்பெரிய பாக்கியம். தற்போது இந்த கல்வி சாலையை மிக மேம்படுத்தப்பட்ட நிலையிலே கொண்டு செலுத்தி கொண்டிருக்கின்ற மிகவும் மரியாதைக்கும் சங்கைக்கும் உரிய ஹஜரத் மௌலானா மௌல்வி ஜாஃபர் ஹசரத் அவர்கள் பாக்கவி பண்டாரவாடையைச் சேர்ந்தவர்கள். இப்பொழுது ஒரு முழுமையான ஒரு தலைமை பேராசிரியராக இருந்து இந்த கல்விச்சாலையில் தன்னுடைய மிகப்பெரிய கல்வி பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தாமத் பரக்காத்துஹும் ஆலியா. அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் சிஹத்தையும் தர வேண்டும் என்று நானும் ஓதுகின்ற பண்டாரவாடை காலத்திலே அவர்கள் உஸ்தாதாகிவிட்டதால் அவர்களுக்கு மாணவன் என்ற அந்தஸ்திலே உங்களாகிய மாணவர்களுக்கு முன்னால் நானும் சேர்ந்து அவர்களுக்காக துவா செய்து கொள்கிறேன். அதற்கடுத்து நம்முடைய கல்வி ஸ்தாபனத்திலே கல்வி பயின்று இங்கே ஆசிரியர் பெருமக்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மௌல்வி ரயீசுல் இஸ்லாம், மௌல்வி நூருல்லா, மௌல்வி ஜமீர் அகமது, மௌல்வி யூனுஸ், இது போன்றவர்களெல்லாம் இங்கே ஆசிரியர் பெருமக்களாக உஸ்தாதுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்திலும் பொறுப்பேற்று ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அதில் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், முஸ்லீம் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். பெண்களுக்கான தனி அமைப்பே இருக்கிறது. அவர்கள் தனியாக படித்துக் கொள்வதற்காக எல்லாம் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் உள்ளூரில் உள்ளவர்கள் இலவசமாக அவர்களுக்கு மதிய உணவும் அவர்களுக்கான வாகனமும் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் வந்து படித்துவிட்டு திரும்ப சென்று விடுவார்கள். ஆக அல்ஹம்துலில்லாஹ், இந்த சுருக்கமான இந்த தகவலை ஹஜ்ரத் அவர்களின் துவாவுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இது கியாமத் வரை இன்ஷா அல்லாஹ் நடக்கும். ஏனென்றால் நடத்தாற்றுகின்றவன் அல்லாஹ். நாம் எதுவும் செய்ய முடியாதவர்கள், எல்லாம் செய்ய முடிந்தவன் அல்லாஹ். இந்த ஒரு சின்ன சிற்றூரிலே ஹஜ்ரத் அல்லாமா ஷா அபூ சவுத் ரஹிமஹுல்லா நான் இமாமாக பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்த மக்கள் கேட்ட பொழுது அனுமதி ஹஜ்ரத்திடத்திலே நான் பெறுகின்ற அந்த கடிதத்தில் அரபிக் கல்லூரியில் ஓதி கொடுக்க வேண்டும் என்ற ஆசை, இங்கே இமாமத்திற்கு அழைக்கிறார்கள் என்று கடிதம் எழுதியிருந்தேன். ஹஜ்ரத் அவர்கள் எனக்கு பதில் எழுதினார்கள், நீ இமாமத்தை ஏற்றுக்கொள், அரபி மதரசா உன்னை தேடி வரும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அப்படி ஒரு சிந்தனைக்கு கொஞ்சமும் இடமில்லை. அல்லாஹ் கொடுத்தான். ஹஜ்ரத் அல்லாமா ஷா அபு சவுத் ரஹிமஹுல்லா அவர்களின் மேலான துவாவால் இந்த ஸ்தாபனம் இன்று இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்ஷா அல்லாஹ் பல தடைகளையும் மீறி கியாமத் வரை இது நடக்கும். அல்லாஹுக்கே எல்லா பெருமையும் புகழும். அல்லாஹ் உடையவர்களை கொண்டு இதை நடத்தாட்டி கொண்டிருப்பான். இங்கே வந்த ஒவ்வொருவரும் ஒரு பெரும் பாக்கியசாலிகள். ஏனென்றால் ஹஜ்ரத் அல்லாமா ஷா அபு சவுத் ரஹிமஹுல்லா அவர்களோடு உள்ள ஒரு நிஸ்பத் கிடைக்கிறது. நிஸ்பத்து தான் நம்மை உயர்த்தும். அந்த நிஸ்பத்துக்குரியவர்களாக என்னுடைய அருமையான இந்த மாணவ செல்வங்கள் இருப்பதை நினைத்து நான் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். அல்லாஹ் மசீத் ஃபசீத் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக.